கற்று நிறைவுற வேண்டும். கற்றவரெல்லாம் வென்றார், இதை கருத்தினில் ஏற்றிட வேண்டும். கல்லாதவரோ தோற்றார் என கவனத்தில் கொண்டிட வேண்டும். பட்டம் படித்திட வேண்டும், அதில் பதக்கம் கிடைத்திட வேண்டும். விட்ட உரிமைகள் எல்லாம் நாம் மீட்டெடுத்திட வேண்டும். தொழிலுக்கென்று கல்வி நாம் தேடி கற்றல் வேண்டும். பதவிக்கென்று படிப்பை இனி பார்த்து படித்திட வேண்டும். ஆட்சி அதிகாரம் வேண்டும், நமக்கு அரசாங்க வேலையும் வேண்டும்.
விட்டு விட்டா ஃபுல்லாக அடக்காதீங்க, ஸ்பேஸ் ஃபுல்லாயிரும்.
அன்றாடம் காட்சியை ஆயினும் நாம் வென்றாலும் கல்வியே வேண்டும்.
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? இல்லை, நான் கேம் விளாட முடியாது.
கல்லாமை வெளியேற வேண்டும், உடன் அறியாமை புறந்தள்ள வேண்டும்.
இல்லை, நான் ஏற்றி போட்டு தரேன். அதுக்குள்ளே அழிச்சிடாத. நான் ஏற்றிக்கிறேன்.
கற்று தெரிந்து நாமும் எதிர்காலத்தை வென்றிட வேண்டும்.
சிவானி லேப்டாப்பில் ஏற்றிக்கிறேன்.
மகத்துவம் மிக்க மருத்துவம் கற்று மக்களை காத்திட வேண்டும். மடமை போக்கிடும் அறிவியல் படித்து மாட்சிமை பெற்றிட வேண்டும். சதிகளை எதிர்த்திட சட்டம் நம் விதியென படித்திட வேண்டும். சமூகம் காத்திட அரசியல் முழு சாசனம் கற்றிட வேண்டும். கல்வி விழிப்புணர்வு வேண்டும், அது பல்கி பெருகிடவும் வேண்டும். கற்ற மூத்தவரெல்லாம் வந்து கைதூக்கி கரையேற்ற வேண்டும். நன்றி.
எனக்கு.